இனி திரும்ப தடுப்பூசி போட்டால் எங்களோட உடல் என்ன நிலையாக வரப்போகுது, எப்படி இருக்க போகுது? அப்போ இனி இப்படி வேற வேற ஒரு 4 தொற்று நோக்கி தடுப்பூசியை போட்டு விட்டாலே என்ன நடக்கும், எங்களோட உடல் எங்களுடைய உடலாக இருக்குமா என்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. வயோதிபர்கள் மிக மிக கவனமாக இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது சாதாரணம் இல்லை, 21 நாள் வரை நீடிக்கும். அதில் நீங்கள் நோய் சக்திகள் குறைவற்ற நபராக இருந்தால் இது மிகவும் ஆபத்தாக முடியும். இல்லை அதிகம் பாதிக்கப்படுகிறது யாரென்றா 15 வயதுக்கு உட்பட்ட சிறார்களும் குழந்தைகளும் வயோதிபர்களும் அதிகம் பாதிக்கப்படுவதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறது. கெமிக்கல் தானே, அதை அப்படி என்ன செஞ்சிடும், இதெல்லாம் அப்படி சாப்பிட்றது இல்லை அப்படியே தோலையே வந்து ஒரு கருக்கி. வணக்கம், இது Kisho TV, நான் kisho. இன்று இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான, மிக மிக முக்கியமான விடயம் என்று சொல்லலாம். ஏனென்றால் கொரோனாவுக்கு பிறகு கொரோனாவால் தெரியும், கொரோனா வைரஸ் கோவிட் வந்து பட்ட பாடு தெரியும் உங்கள் எல்லாருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் காலத்துக்கு பிறகு இப்போ அதிலிருந்து கொஞ்சம் மீண்டு ஒரு உலகம் ஒரு வளமை நிலைமைக்கு வருகின்ற அந்த சூழலில் இன்னும் கொரோனாவே இன்னும் மாறையில் இப்பவும் நிறைய பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு கொண்டு இருக்குது. அதிலிருந்து முழுமையாக மாறுறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு அதே மாதிரி ஒரு வைரஸில் ஒரு வருத்தம் ஒன்று உலகம் முழுவதும் இப்போ பரவ ஆரம்பிச்சு கொண்டு இருக்குது. அது சம்பந்தமாக தான் இன்று இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அது சம்பந்தமாக பிரெஞ்சு ஊடகங்கள், பிரெஞ்சு மீடியாக்கள் வெளியிட்ட மிக முக்கியமான தகவல் எல்லாத்தையும் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த நோய் தொற்றில இருந்து உங்களை காத்துக்கொள்றதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், என்னெல்லாம் செய்ய வேணும் என்று இந்த வீடியோவில் நான் முழுமையாக சொல்ல போகிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சரி, நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரி, அப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேணும். Kisho ஆன்லைன் ஸ்கூல் என்ற எனது பாடசாலை மூலம் ஆங்கில கல்விகள் நடத்தப்பட போகின்றது. ஏற்கனவே ஓரளவான சிறிய தொகையில் மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இன்னும் மேலும் விரிவாக்கப்பட்டு மேலும் பல திறமையுள்ள அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட்டு மேலும் இது விரிவடைய போகிறது. இந்த kisho ஆன்லைன் ஸ்கூல் என்ற எனது இந்த பாடசாலை, அதாவது ஆன்லைன் பாடசாலை, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எனது தலைமையின் கீழ் நடைபெறுகிற இந்த ஆன்லைன் பாடசாலையில் 5 வயதில் இருந்து அதுக்கு பிறகு வயதிலேயே இல்லை, பாடசாலைக்குரிய ஆங்கிலம், தொழில் ஆங்கிலம், அதாவது பிஸ்னஸ் இங்கிலீஷ், பொதுவான ஆங்கிலம் எல்லோருக்கும், அதாவது 5 வயதில் இருந்து அனைவருக்குமான ஆங்கில வகுப்புகளை நீங்கள் எமது பாடசாலை மூலம் கற்றுக்கொள்ளலாம். பிள்ளைகளுக்கு வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியால் வழங்கப்படுகிற சான்றிதழ்கள் எல்லாம் வழங்கப்படும். அது சம்பந்தமான வீடியோ இனி உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளை நான் உங்களுக்கு தெளிவாக தருவேன். அதாவது இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியால் நடத்தப்படுகின்ற பரீட்சைகளுக்கு 100% தயார் செய்து உங்களோட பிள்ளைகளை வந்து அந்த பரீட்சைகளில் பங்கு பெற்று செய்து லண்டன், அதாவது இங்கிலாந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியால் வழங்கப்படுகிற சான்றிதழ்கள், டிப்ளோமா எல்லாம் பெற்றுக் கொடுக்கப்படும். அதிகமாக எங்களோட மக்கள் வந்து இதை வந்து லண்டன் டெஸ்ட் என்று தான் சொல்றவே. அப்போ நானும் பேச்சு வழக்கில் அந்த லண்டன் டெஸ்ட் என்று சொல்றேன். அதுக்கு தயார்படுத்தப்படும். ஆர்வம் உள்ளவர்கள் இதில் என்னுடைய மெயில் அட்ரஸ் இருக்குது. ஆர்வம் உள்ள ஆங்கில ஆசிரியர்கள் நீங்கள் என்னுடன் இணைந்து வேலை செய்ய போறீங்களே ஆனால் உங்களுடைய சுய விவர கோவை சிவியை வந்து இந்த மெயில் அட்ரஸுக்கு போடுங்க. இப்போ நீங்கள் இதில் பார்க்குற மாதிரி இந்த பேனரில் உள்ள மெயில் அட்ரஸுக்கு போடுங்க. ஏனையவர்கள் யாரெல்லாம் ஆங்கிலம் படிக்க விரும்புகிறீங்களோ, இதில் ஒரு ஃபோன் நம்பர் ஒன்று உங்களுக்கு வருது. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ வைபர்லேயோ குரல் பதிவு செஞ்சு வாய்ஸ் மெசேஜில் விடுங்கோ. நீங்கள் யார் என்ன படிக்க வேணுமென்று சொல்லி நீங்கள் விடுங்கோ. உங்களுடைய மெசேஜ் எல்லாம் பார்க்கப்படும். பார்க்கப்பட்ட பிறகு நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம். அப்போ இதுக்கு இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொலைபேசி எடுத்தீங்கன்னா வேலை செய்யாது, மெசேஜ் மட்டும்தான் நீங்கள் போடுங்க. உங்களோட மெசேஜ் பார்த்துட்டு நாங்கள் உங்களை மீண்டும் தொடர்பு கொள்ளுவோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விடயம் என்னென்றால், இந்த குரங்கம்மை, அதாவது எம் பாக்ஸ் என்று சொல்லப்படுகிற மங்கி பாக்ஸ், அதாவது சிக்கன் பாக்ஸ் என்று சொல்கிற மாதிரி மங்கி பாக்ஸ் என்றால் இது என்னென்றால் இந்த குரங்கம்மை. இது வந்து ஆப்பிரிக்க நாடுகளில் இந்த நோய் தொற்று ஆரம்பித்து இப்போ ஆப்பிரிக்கா நாடுகளில் வேகமாக பரவி ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஏனைய உலக நாடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிட்டுது. அது இப்போ கொஞ்சம் வேகம் எடுத்திருக்குன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட கொரோனா மாதிரி, அதாவது கோவிட். இந்த கொரோனா வந்து உங்களுக்கு தெரியும், சைனால ஆரம்பிக்கப்பட்டு அது ஒரு அசுர வேகத்தில் எல்லா நாடுகளையும் உலகம் முழுவதையுமே தாக்குனது. அதே மாதிரி இதுவும் இப்போ என்ன செய்யுதென்றால் ஐரோப்பா உட்பட வேகமாக பரவி கொண்டு இருக்குது. வேகமாக பரவி வருகின்ற இந்த சூழல்ல அதை வந்து சர்வதேச பொது சுகாதார அவசர நிலையாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து பல உலக நாடுகள் வந்து தங்களுடைய சுகாதார அதிகாரிகளுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் இது சம்பந்தமாக, அதாவது இது கொரோனா மாதிரி ஒரு பெருந்தொற்றாக மாறினால் இது சம்பந்தமான நடவடிக்கை முன்னெச்சரிக்கைகளுக்கு இப்பவே தங்களை தயார்படுத்தும்படி அறிவுரைகள் வழங்கியிருக்குது பல உலக நாடுகள். உண்மையிலே நிறைய பேருக்கு எங்களுடைய மக்களுக்கு இந்த குரங்கம்மை என்றா என்ன, இது எப்படி பரவுது, இதனுடைய தாக்கம் என்ன, இதால பாதிக்கப்பட்ட எவ்வளவு நாள் மீளுவதற்கு செல்லும், அல்லது மரணம் தானா, இதுக்கென்று தடுப்பு மருந்துகள் ஏதாவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா, அல்லது ஏற்கனவே தடுப்பு மருந்துகள் இருக்குதா, அல்லது இதனுடைய நோய் அறிகுறி எப்படி இருக்கும் என்பதனை தான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா வைரஸ் மாதிரி ஒரு முற்றிலும் ஒரு புது ஒரு நோய் அல்ல, ஒரு புது ஒரு வைரஸ் அல்ல. இது ஏற்கனவே 1958ஆம் ஆண்டு டென்மார்க்கில் வந்து ஒரு விலங்குகளை வச்சு ஆராய்ச்சி செய்கிற ஒரு காப்பகத்தில் இந்த நோய் ஒரு குரங்குக்கு கண்டறியப்பட்டது. அப்போ இது ஒரு புது வைரஸ் என்று நாங்கள் இதை சொல்ல முடியாது. இந்த வைரஸ் வந்து மனிதனுக்கு எப்போ தொற்றுறது என்று 1970ஆம் ஆண்டு கொங்கோ நாட்டில், அதாவது ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு கொங்கோ என்ற அந்த நாட்டில் வந்து ஒரு 9 மாத குழந்தைக்கு முதல் முதல் இந்த மங்கி பாக்ஸ் இந்த வைரஸ் தொற்று வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ அந்த ஆண்டு தான் மனிதர்களையே இது தொத்துனது என்று உறுதிப்படுத்தப்பட்டது. அப்போ நாங்கள் கொரோனாவோட ஒப்பிடும் பொழுது இந்த வைரஸ் ஏற்கனவே மனிதனுக்கு மிகவும் பரிச்சயமானது ஒன்றுதான். இந்த நோய் தொற்று காரணமாக இதுவரைக்கும் கொங்கோ நாட்டில், அதாவது ஆப்பிரிக்காவில் உள்ள கொங்கோ என்ற நாட்டில் வந்து இதுவரைக்கும் 450க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த நோய் வந்து வேகமாக பரவி கொண்டு வருகிற காரணத்தால். இந்த வைரஸ் வந்து ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பு இருந்தாலும் இப்போ வந்து வேகமாக பரவுறதுக்கும் வேகமாக உயிர் பலி வாங்குறதுக்கும் காரணம் என்னென்றால் இந்த கொரோனா வைரஸ் மாதிரி இந்த வைரஸ் வந்து இப்போ ஒரு புதிய வகை திரிபுடன் வந்திருக்குது. அப்போ இந்த திரிபுப்பட்ட இந்த வைரஸ் என்ன செய்யுதுன்னா வேகமாக பரவுது. அதோட ஒரு நேரத்தில் வேகமாக பல நபர்களுக்கு தொற்றக்கூடிய சூழலையும் இது இருக்குது.
அதால் உலக விஞ்ஞானிகளே கொஞ்சம் கவலையோடு தான் இருக்கிறார்கள், இதை எவ்வாறு கட்டுப்படுத்த போகிறோம் என்று. ஆப்பிரிக்காவில் அது கொங்கோ நாட்டில் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இருந்து எடுக்கப்பட்ட கணக்கெடுப்புகளின்படி இதுவரைக்கும் 13,000க்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த நோய் தொற்று ஏற்பட்டிருக்குது. அதில் 450 பேருக்கு மேலே இறந்துட்டார்கள். இப்படி அதிகமான நபர்களுக்கு இப்படி தொற்றியதன் காரணமாக அந்த வைரஸ் என்ன செஞ்சுன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி திரிபடைந்து திரிபடைந்து நல்ல ஒரு பலமான வைரஸாக மாறிட்டு அதுதான் வேகமாக இப்போ பரவ ஆரம்பிச்சிருக்கின்றும் சொல்லப்படுது. இனி வந்து அப்போ இந்த நோய் தொற்று ஏற்பட்டுட்டுனா இந்த நோய் தொற்றுக்கு உரிய என்னென்ன அறிகுறிகள் என்று இருக்கா பார்ப்போம். அப்பதான் இது ஒரு விழிப்புணர்வாக உங்களுக்கு இருக்கும். குரங்கம்மை நோய் தொற்று ஏற்பட்டுட்டா அந்த நபருக்கு முதல் முதலாக வருகிற அறிகுறிகள் என்னென்றால் காய்ச்சல் வரும், தலையடி வரும், முதுகு வலி வரும், உடல் வலி வரும், தசை வலி வரும், வீக்கம் அதாவது உடல் வீங்குதல் போன்றவை தான் அதாவது ஆரம்ப கட்ட இந்த எம்பாக்ஸ் மங்கி ஃபோக்ஸினுடைய ஆரம்ப கட்ட நோய் அறிகுறிகளாக இருக்கிறது. ஆரம்ப கட்ட அறிகுறிகளுக்கு பிறகு காய்ச்சல் நின்றும். காய்ச்சல் நின்றவுடன் என்ன செய்யும் என்றாலும் அந்த பெரியம்மை மாதிரி பெரிய பெரிய கொப்பளங்கள், பெரிய பெரிய கொப்பளங்கள் உடல் முழுவதும் பெறும் வேண்டும். அதிலும் குறிப்பாக உள்ளுறுப்புகள், உள்ளங்கைகள், கால், தலை, முகம் போன்ற இடங்கள் அதிகமாக வரும் வேண்டும். இந்த நோய் தொற்று ஏற்பட்டுட்டால் இது வந்து 14 நாளிலிருந்து 21 நாள் வரை நீடிக்கும் வேண்டும். அதுக்கு பிறகு தானே மாறும் வேண்டும். ஆனால் அதிலே வந்து பலவீனமானவர்கள், வயோதிபர்கள், ஊட்டச்சத்துக்கள் குறைவானவர்கள் வந்து இந்த நோய் தொற்றின் தாக்கத்தை அதிகமாக அனுபவிக்க நேரிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நோய் தொற்று பார்த்தீங்கன்னா முதல்ல விலங்குகள், மிருகங்களிடமிருந்து மனிதர்களுக்கு பரவியது. இப்போ மனிதர்கள் நெருங்கி மிக கூட்டமாக நெருக்கடியாக வாழ்வதால் மனிதர்களுக்கிடையே மிக வேகமாக பரவுது. இந்த நோய் தொற்றால பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மூலம் இருந்து மற்றவர்களுக்கு எப்படி பரவும் என்றால் கிட்டத்தட்ட கொரோனா வைரஸ் மாதிரி தான். அந்த நபருடன் நெருங்கி பழகுவது, அவர் பயன்படுத்திய பொருட்களை பயன்படுத்துவது, உடல் உறவில் ஈடுபடுவது, தொட்டு பேசுவது, அருகில் சென்று பேசுவது, மூச்சுக்காற்றை சுவாசிப்பது, இவைகள் மூலமாக இலகுவாக மற்ற நபர்களுக்கு இந்த நோய் பரவுது. அப்ப கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, மூச்சுக்காற்றை சுவாசிப்பதாலேயும் இந்த நோய் பரவுது என்றால் கிட்டத்தட்ட கொரோனா வைரஸ் மாதிரி தானே, கோவிட் மாதிரி தானே. அப்போ இப்பதான் இந்த கோவிட் வந்து ஒரு சீரழிவு முடிஞ்சு ஓரளவுக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு வர ஆரம்பிக்கும் பொழுது அடுத்ததும் அதே சாயலில் கொண்டு வந்துட்டது மங்கி ஃபோக்ஸ், அதாவது குரங்கம்மை. இந்த வைரஸ் மேலும் எப்படி உடலுக்குள்ள போகுது என்றால் தோலில் உள்ள வெடிப்புகள், சுவாச குழாய்கள் சுவாசிப்பதன் மூலம், கண்கள் மூலமாகவும் மூக்குவாய் வழியாகவும் இந்த வைரஸ் இலகுவாக உடலுக்குள் நுழையும். அப்போ இந்த மருந்துக்கு தடுப்பூசி இருக்கான்னு கேட்டிங்கன்னா வக்சான் தடுப்பூசி இருக்காண்டா இருக்குது. ஆனால் அது கொரோனா வைரஸ்க்கு மாதிரி எல்லாருக்கும் இல்லை. இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களோட நெருங்கி பழகியவர்களுக்கு மட்டும்தான் அது வழங்கப்படுமா. ஏனென்றால் எல்லோருக்கும் வழங்குவதற்கு உரிய அந்த போதிய அளவு பண வசதி எல்லா நாடுகள்லையும் இல்லை என்று சொல்லப்படுது. அப்போ இதில் நீங்கள் ஒன்றை யோசிக்கணும், தப்பி தவறி அந்த நோய் தொற்று ஏற்பட்டால் ஏற்கனவே இப்போ ஒரு கொஞ்ச காலங்களுக்கு முன்னுக்கு இந்த கொரோனா வைரஸுக்காக முதலாவது தடுப்பூசி, அதுக்கு பிறகு கொஞ்ச காலத்துக்கு பிறகு ரெண்டாவது தடுப்பூசி, அதுக்கு பிறகு அந்த தடுப்பூசி இந்த மருந்துகளை மெருகூட்டுறதுக்கண்டு திரும்ப பூஸ்டர் என்று சொல்லி ஒன்று போடப்பட்டது. இதெல்லாம் போட்டு நிறைய பேருக்கு இந்த கொரோனா வைரஸ் தடுப்பூசியால் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு கிடக்கு. நிறைய பேருக்கு கால் கையே வழங்காம கூட போயிருக்குது. கொரோனா வைரஸுக்காக போடப்பட்ட அந்த தடுப்பூசியின் பாதிப்பிலிருந்து முழுமையாக நிறைய பேர் இன்னும் மீளவே இல்லை.
அதிலிருந்து மீளுவதற்கு முன்பு இப்போ இந்த மங்கி ஃபாக்ஸ் என்று சொல்கிற இந்த குரங்கம்மைக்கு இனி திரும்ப தடுப்பூசி போட்டால் எங்களோட உடல் என்ன நிலையாக வரப்போகுது, எப்படி இருக்க போகுது? அப்போ இனி இப்படி வேற வேற ஒரு 4 தொற்று நோக்கி தடுப்பூசியை போட்டு விட்டாலே என்ன நடக்கும், எங்களோட உடல் எங்களுடைய உடலாக இருக்குமா என்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இதில் நான் இன்னும் ஒன்றே சொல்லணும், இதுவரைக்கும் இந்த குரங்கம்மையை தடுப்பதற்கான 100% தடுக்கக்கூடிய எந்த ஒரு தடுப்பூசியும் இதுவரையும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஒரு ஆபத்து நேரத்தில் பயன்படுத்துவதற்காகத்தான் வைக்கப்பட்டிருக்க தவிர 100% இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. உங்களுக்கே தெரியும், கொரோனா கூட அப்படித்தான் 100% தடை என்று சொல்லி கண்டுபிடிக்கப்படவில்லை. அது அந்த வீரியத்தை குறைக்குமே தவிர இன்னும் முற்று முழுதாக அதை நிறுத்துவதற்காக எந்த ஊசியும் கொரோனா கூட கண்டுபிடிக்கப்படவில்லை. கண்டுபிடிச்சிருந்தால் இப்பவும் கொரோனா என்ன செய்யாது, நிலை கொண்டு இருக்காது. இப்பவும் பல பேருக்கு பிரான்சில் கொரோனா வைரஸ் தொற்று ஏற்பட்டிருக்கிறது. இப்போ நான் சொன்ன மாதிரி இதுவரைக்கும் இந்த குரங்கம்மை நோக்கி வந்து ஒரு தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படவில்லை, ஒரு முறையான தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படவில்லை. இருந்தாலும் அதை ஓரளவு கட்டுப்படுத்துவதற்கு உரிய போதிய அளவு தடுப்பூசிகளை தயாரிக்க சொல்லி உலக சுகாதார நிறுவனம் வந்து மருந்து தயாரிக்கிற கம்பெனிகள், மருந்து தயாரிக்கிற நிறுவனங்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த நோய் தொற்றில் அதிகம் பாதிக்கப்படுகிறது யாரென்றா 15 வயதுக்கு உட்பட்ட சிறார்களும் குழந்தைகளும் வயோதிபர்களும் அதிகம் பாதிக்கப்படுவதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறது. தற்போது ஆப்பிரிக்காவுக்கு வெளியே முதல் முதலாக ஒரு நபருக்கு இந்த குரங்கம்மை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது சுவீடன் நாட்டில் வந்து ஒரு நபருக்கு இந்த குரங்கம்மை தொற்று ஏற்பட்டுள்ளது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவர் அண்மையில் ஆப்பிரிக்காவுக்கு சென்று வந்தவர் என்றும் அதன் பிறகு அவரில் தென்பட்ட அறிகுறிகளை பரிசோதித்து பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த குரங்கம்மை தொற்று ஏற்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றும் சுவீடன் நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பல நாடுகள் தங்களுடைய மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வந்து அண்மையில் வெளியிட்டிருக்கிறது என்றால், யார் மீதாவது இந்த நபருக்கு குரங்கம்மை தொற்று இருக்கிறதென்று நீங்கள் அவர் மீது சந்தேகம் கொண்டால் அல்லது நீங்கள் பார்த்தாலோ அது மாதிரியான ஒரு நபரை பார்த்தாலோ உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று பல நாடுகள் தங்களுடைய குடிமக்களுக்கு தெரிவிச்சிருக்குது. காரணம் என்னென்றால் இவர்கள் வந்து இந்த குரங்கம்மை தொற்றையும் சாதாரண ஒரு காய்ச்சல், சாதாரண அம்மை நோய் என்று சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள் என்றும், ஆகவே இது ஏனையோரையும் ஒரு ஆபத்தில் தள்ளுற விடயம் என்றும் அது மாதிரியான 6 நபர்களை கண்டால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக கொங்கோ நாடு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து வருகிறவர்களிடம் இருந்து மிக கவனமாக எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றும் சில நாடுகள் தங்களுடைய குடிமக்களுக்கு வேண்டுகோளை விடுத்துள்ளது. அத்தோடு கொரோனா காலத்தில் செய்யப்பட்டது போல விமான நிலையங்களில் பயணிகளுக்கு வெப்பநிலை பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளும் விடுக்கப்பட்டுள்ளது. இனி வெகு விரைவில் அது சில நேரம் இந்த தொற்று வேகமாக கொரோனா மாதிரி பரவினால் அது ஆரம்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்ளணும் என்றால், இப்படி காலத்துக்கு காலம் வருஷத்துக்கு வருஷம் புது புது நோய்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படுது, புது புது நோய்கள் வந்து மக்களை தாக்குது. இதனால யாருக்கு லாபம் என்று பார்த்தீங்கன்றால் இந்த மருந்து தயாரிக்கிற கம்பெனிகளுக்கு சாதாரண லாபம் இல்லை, கொள்ள லாபம் பார்க்கிறார்கள். பல மருந்து தயாரிக்கிற கம்பெனிகள் பல பில்லியன் யூரோக்களை சம்பாதிச்சு உச்ச நிலையில் இருக்கிறார்கள். காரணம் என்றால் அவ்வப்போது வருகின்ற இது மாதிரியான நோய்களால் தான் அவர்கள் மேலும் மேலும் பணக்காரர்கள் ஆகிக்கொண்டு போகிறார்கள். இதில் இன்னொரு விடயத்தை வெங்கட மக்களை சொல்லணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் மாதம் வக்கோஸ் காலப்பகுதி, விடுமுறை காலப்பகுதி. பிரான்ஸில் மட்டுமில்லை பல நாடுகளில் இருந்து மக்கள் பல இடங்களில் விடுமுறைக்காக போய் நிற்கிறீங்க. அப்போ இப்போவில இருந்து இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து கொஞ்சம் கவனமாக இருங்கோ. சானிடைசர்கள், அதாவது இந்த கை பயன்படுத்துகிற மருந்துகள் இருக்கு தான், அந்த கிருமிகளை கொல்ற மருந்துகள், அதுகள் பயன்படுத்துங்க. முடிஞ்சால் சில சந்தேகப்படக்கூடிய இடங்களில் நீங்கள் மாஸ்க் போடுறதே ரொம்ப ரொம்ப நல்ல என்று நான் சொல்லுவேன். மற்ற இந்த சானிடைசர் பாவிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கொரோனா காலப்பகுதியிலே நான் பார்த்துருக்கிறேன், நிறைய மக்கள் அப்படி கையில் ஊற்றி அப்படியே தண்ணி மாதிரி கையில் ஊற்றி இப்படியே அப்புறம் இந்த இடமெல்லாம் நீங்கள் ஏன்னா இப்படி ஒன்று நீங்கள் சாப்பிட போகிறதில்லை. கொஞ்ச நாள் பாவிச்சிங்கன்னா இந்த இடமெல்லாம் தோலை அந்த சானிடைசர் அந்த மருந்து அது வந்து கெமிக்கல் தானே, அது அப்படியே என்ன செஞ்சிடும், இதெல்லாம் அப்படி சாப்பிட்றது இல்லை அப்படியே தோலையே வந்து ஒரு கறிக்கிடும். அப்போ சானிடைசர் பாவிங்கோ, இந்த கைக்கு மட்டும் பாவிங்கோ, இப்படி பாவிங்கோ, இப்படி பாவிங்கோ, இப்படி பாவிங்கோ, இப்படி பாவிங்க, இஞ்சி எல்லாம் போட்டு அப்பாதைங்கோ. அதை விட மாஸ்கை பாவிங்கோ. அதை விட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக பரிசு அண்டிய இல்து பிரான்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்களே ஆனால் சனங்கள் நெருக்கடியாக, மக்கள் நெருக்கடியாக வாழுகிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது போக்குவரத்துகள், பேருந்துகள், ட்ரெயினுகள், ரேம், பஸ், இது எல்லாத்திலேயும் மக்கள் வந்து நெருக்கடியாக பயணம் செய்கிறார்கள். இந்த நேரங்களை கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இந்த நேரங்களில் போக வேண்டிய ஒரு சூழல் வந்தால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி சானிடைசர் மாஸ்கோட போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணம் என்னென்றால் இதே மாதிரி ஐரோப்பிய நாடுகள், பிரான்ஸ் உட்பட பல நாடுகளில் வந்து பல்வேறு இன மக்கள், பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்கள் எல்லாம் வாழுகிறார்கள். அப்போ இப்படியான சூழலில் மிக வேகமாக பரவுறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நெருக்கடியான சூழலில் வாழும் பொழுது நீங்கள் மிக கவனமாக இருக்க வேணும். அதிலும் குறிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட வீட்டில் 15 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் பாடசாலை இனி ஆரம்பிக்கின்ற வேளையில் போயிட்டு வந்தால் அவையில் ஒரு பரிசோதித்து பாருங்க, ஏதாவது காய்ச்சல் எதுவும் இருக்காண்டு. அதை விட வயோதிபர்கள் மிக மிக கவனமாக இருக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது சாதாரணம் இல்லை, 21 நாள் வரை நீடிக்கும். அதில் நீங்கள் நோய் சக்திகள் குறைவற்ற நபராக இருந்தால் இது மிகவும் ஆபத்தாக முடியும். அதோட பார்த்தீங்கன்னா இப்போதான் பாரிஸில் ஒலிம்பிக் நடந்தது. இதால் பல்வேறு வகையான நாடுகளிலிருந்து பல லட்சம் மக்கள் வந்தவர்கள். சில நேரம் சில பேருக்கு தொற்றுக்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ அது ஒரு சாதாரண காய்ச்சலோ அல்லது சாதாரண அம்மை நோயாக என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். அப்படி எது நோய் அறிகுறி தென்பட்டால் உடனடியாக போய் பரிசோதனை செய்யுங்கள், உங்களையும் காப்பாற்றி மற்றவர்களையும் காப்பாற்றுவதற்காக. அடுத்த பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாங்கள் இது மாதிரியான இப்போ இந்த நோய் என்றாலும் சரி, இனி எதிர்காலத்தில் எது நோய்கள் வந்தாலும் சரி, நாங்கள் இதை எப்படி தடுக்கலாம்னா குறிப்பாக வெளிநாடுகளில் வாழ்கிற மக்கள் நீங்கள் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை கண்டிப்பாக மாற்றுங்க. நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் இலங்கை, இந்தியா அதே சாயலில் தான் வாழ்றீங்க. ஏனென்றால் நாங்கள் ஒரு முற்றிலும் ஒரு வேறு சூழலில் வாழ்கிறோம். அதாவது ஆசியா கண்டத்தில் இருந்து ஐரோப்பிய கண்டத்தில் வந்து வாழ்கிறோம். இங்கே காலநிலையில தட்பவெப்ப நிலை எல்லாம் முற்றிலும் கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே மாறுபட்டது. அப்போ கொஞ்சம் என்றாலும் நாங்கள் இந்த நாட்டின் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த மக்களின் உணவுகளை கொஞ்சம் சாப்பிட்டா தான் கண்டிப்பாக இந்த சீதோசன காலநிலைக்கு ஏற்ற மாதிரி வருகிற நோய்களை வந்து எங்களுடைய உடல் என்ன செய்யும், அதுக்கேற்ற மாதிரி செயற்படும். ஆனால் பெரும்பான்மையான மக்கள் என்ன செய்கிறோம், அதாவது இலங்கை இந்தியாவில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம், என்ன உணவுகளை சாப்பிடுவோம், அதே தான் இங்கேயும் சாப்பிட்றோம். அதால் நான் எங்களுடைய உணவுகளை சாப்பிட வேண்டாம் என்று சொல்ல இல்லை. எங்களுடைய உணவு சாப்பிட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்க. அதாவது அதிகமான மாச்சத்துக்கள், 3 நேரம் மாச்சத்து சாப்பாடுகளை சாப்பிட்றதால எங்களுக்கு ஏனைய சத்துக்கள் இஞ்சத்திய காலநிலைக்கு ஏற்ற மாதிரியான சத்துக்கள் எங்களுக்கு கிடைக்கிறது மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆகவே உணவு பழக்க வழக்கத்தை நீங்கள் ஓரளவென்றாலும் இஞ்சத்தை ஐரோப்பிய மக்களின் சாயலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சத்தான உணவுகளை சாப்பிட்டால் இனி எதிர்வரும் காலங்களில் வரப்போகிற இந்த நோய்கள் இருந்து ஓரளவு எங்களை என்ன செய்யலாம், தற்காத்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.